இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லா மக்கள் சமூகங்களையும் பெரிய பாதிப்புக்குள்ளார ஆளாக்குது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி வடகிழக்கு மாகாணங்கள் இருக்குது இல்லையா, அதை மோசமாக முன்னாடியே பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொன்னாங்கன்னா இந்த வாட்டி ஆட்சி வந்து பலவீனமான ஆட்சியாக இருக்குது, அது கூட்டாட்சியாக அமைஞ்சிருக்குது, எதிர்கட்சிகள்லாம் பலமாக இருக்குது, அதனால் வந்து அவங்கள ஒரு இஞ்சி அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் நகர விட மாட்டோம், நாங்கள் மக்களுடைய உரிமையை பாதுகாப்போம் அப்படின்னு சொன்னது எதுவுமே நடக்கலை. ஏன்னா இவங்களுக்கு மக்கள் பிரச்சனையும் தெரியல, அல்லது மக்கள் பிரச்சனையை தெரிஞ்சே ஏமாத்துறாங்க. இந்த ரெண்டு இங்கெல்லாம் மத்திய அரசு தன்னுடைய விருப்பத்துக்கு மாறான ஆட்சி அதிகாரம் அமைஞ்சிருக்குதுங்கிற வகையில் வந்து இதெல்லாம் கலைச்சாங்க. ஆனால் வடகிழக்கு மாகாணங்களில் ஆட்சி கலைக்கிறதுக்கு காரணமாக மக்களே இருப்பாங்க. என்னன்னு சொன்னால் சட்டசபையை தாக்குவது, முதலமைச்சர் வீடை போய் தாக்குறது, உயர் அதிகாரிகளை, அதாவது வந்து செயலர்கள் இருக்கிறாங்களா, தலைமைச் செயலர்கள் மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க குடியிருப்புகளை தாக்குறது, அவங்கள வந்து அந்த மாநிலத்திலிருந்து தலைமறைவாக ஓட விடுறது. நம்ம பார்த்தோம் இல்லையா, இலங்கையிலையும் வங்கதேசத்திலையும் பல்வேறு நாடுகள்லையும் அதிபர்கள் மக்கள் புரட்சிக்கு முகம் கொடுக்க முடியாமல் பயந்து ஓடுற மாதிரி அங்கே ஓடுற சூழல் அடிக்கடி நடக்கும். இப்படி என்ன ஆகும்னு சொன்னால் அங்கே ஆட்சி கலைஞ்சிட்டே இருக்கும். அடுத்தாப்புல மத்திய அரசுக்கான தேர்தல் நடக்கிற வரைக்கும் அங்கே தேர்தல் நடக்காமல் இருக்கும். தேர்தல் நடக்காமல் இருக்குங்கிறதுனால அங்கே ஒன்றுமே நடக்காதுன்னு அர்த்தமா இல்லை. அங்கே வந்து அதிகார வர்க்கத்தினுடைய பிடி இருக்கும், இராணுவங்கள் குவிக்கப்படும், சிறப்பு அதிரடிப்படைகள் குவிக்கப்படும், அந்த வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்காக அந்த மக்கள் மத்தியில் மோதல்கள் உருவாக்கப்படும். அது மூலமாக வன்முறைகளை தூண்டிவிட்டு நாட்டில் அமைதியை ஏற்படுத்துகிறவங்கிற பேரில் அங்கே இருக்கக்கூடிய வளங்கள் கொள்ளையடிக்கப்படும். இதுதான் அந்த ஆபத்து. வணக்கம் தோழர்களே. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்கள் சமூகங்களும் ஒரு பேரபாயத்தை சந்திக்கக்கூடிய மோசமான காலகட்டத்தில் இருக்கிறோம். என்ன அந்த பேரபாயம்னு சொன்னால், ஒரே நாடு ஒரே தேர்தல். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லா மக்கள் சமூகங்களையும் பெரிய பாதிப்புக்குள்ளார ஆளாக்குது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி வடகிழக்கு மாகாணங்கள் இருக்குது இல்லையா, அதை மோசமாக முன்னாடியே பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன அந்த வாய்ப்புன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இருக்குது பாருங்க, இதெல்லாம் வந்து சேர்ந்து என்ன பண்ணுதுன்னா இந்த அபாயத்தை தடுத்து நிறுத்த முடியாத அளவுக்கு அதை இந்த பிரச்சனையை மிக கேவலமான முறையில் மலிவாக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க இதுக்கு முன்னாடி கூட RSS BJP அரசாங்கம் கொண்டு வந்த எல்லா அபாயகரமான திட்டங்களையும் சட்டங்களையும் அவ்வளோ மலிவுபடுத்தி தான் அதை நிறைவேற்றுறதுக்கு இவங்க வழி ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் இந்த பிரச்சனையிலையும் இவங்க அணுகிறாங்க. இவங்க இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, இந்த வாட்டி ஆட்சி வந்து பலவீனமான ஆட்சியாக இருக்குது, அது கூட்டாட்சியாக அமைஞ்சிருக்குது, எதிர்கட்சிகள்லாம் பலமாக இருக்குது, அதனால் வந்து அவங்கள ஒரு இஞ்சி அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் நகர விட மாட்டோம், நாங்கள் மக்களுடைய உரிமையை பாதுகாப்போம் அப்படின்னு சொன்னது எதுவுமே நடக்கலை. ஏன்னா இவங்களுக்கு மக்கள் பிரச்சனையும் தெரில, அல்லது மக்கள் பிரச்சனையை தெரிஞ்சே ஏமாத்துறாங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் இருக்கும். அது என்னங்கிறத வந்து அப்புறம் பார்க்கலாம். சரி, வடகிழக்கு மாகாணங்களை இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது வந்து எப்படி பாதிக்குது அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது வந்து என்ன பண்ணுது? அதாவது இந்தியாவில் மத்திய ஆட்சிக்கான தேர்தல் நடக்கிற பட்சத்தில் தான் மாநிலங்களுக்கான தேர்தல்களும் நடக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. இதை அடுத்த கட்டமாக எந்த இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இருக்கிறாங்கன்னு சொன்னால், உள்ளாட்சி தேர்தல்களையும் ஒரே முறையாக நடத்துறது. அதாவது மத்திய அரசுக்கான தேர்தல், மாநில அரசுகளுக்கான தேர்தல், உள்ளாட்சிகளுக்கான தேர்தல் எல்லாத்தையுமே ஒரே நேரத்தில் கொண்டு வர்றதுக்காக இருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து ஏதாவது பிரச்சனையின் காரணமாக ஏதாவது ஒரு மாநிலத்தினுடைய ஆட்சி அதிகாரம் கலைக்கப்பட்டால் அந்த மாநிலத்தில் அடுத்தாப்புல மத்திய அரசுக்கான தேர்தல் நடக்கிற வரைக்கும் அந்த மாநில தேர்தல் நடத்தப்படாது. இதில் ஏன் நாம் வந்து வடகிழக்கு மாகாணங்களை முன்கூட்டியே அது பாதிக்குதுன்னு சொல்லும்போது, தமிழ்நாடு மாதிரியெல்லாம் இல்லை, இங்கேயும் மாநில ஆட்சி அதிகாரங்கள்லாம் கலைக்கப்பட்டிருக்குது. கருணாநிதி ஆட்சி காலத்திலே 2 முறை கலைக்கப்பட்டிருக்குது, எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் கலைக்கப்பட்டிருக்குது, பின்னாடி வந்து ஜானகி ஆட்சி காலத்தில் கலைக்கப்பட்டிருக்குது. அதுக்கு முன்னாடியே இந்தியாவில் முதன் முதலாக கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியை வந்து கலைச்சாங்க. இப்படிலாம் ஒரு வரலாறுலாம் இருக்குது. ஆனால் இங்கெல்லாம் மத்திய அரசு தன்னுடைய விருப்பத்துக்கு மாறான ஆட்சி அதிகாரம் அமைஞ்சிருக்குதுங்கிற வகையில் வந்து இதெல்லாம் கலைச்சாங்க. ஆனால் வடகிழக்கு மாகாணங்களில் ஆட்சி கலைக்கிறதுக்கு காரணமாக மக்களே இருப்பாங்க. என்னன்னு சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் ஆட்சிக்கு வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மக்களுடைய உரிமையை பாதுகாப்போம், இன்னும் கூடுதல் உரிமைகளை பெற்று தருவோம் அப்படின்றதுக்கு தான் அங்கே ஆட்சிக்கு வர்றாங்க. என்ன கூடுதல் உரிமைகள்? உங்களுக்கு வடகிழக்கு மாகாணங்களுடைய வரலாறு தெரியும், இன்னைக்கு மணிப்பூர் தெரியும், மணிப்பூர் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய விவகாரம் தெரியும். மணிப்பூரில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த குக்கி இன மக்கள் வாழக்கூடிய காடு மலை சார்ந்த பகுதிகளில் தான் இயற்கை வளங்கள்லாம் இருக்குது. அந்த இயற்கை வளங்களை இந்திய ஆளும் வர்க்கத்தால் கொள்ளையடிக்க முடியலை. அதுக்கு வந்து அந்த மக்களுடைய சிறப்பு சட்டங்கள்லாம் தடையாக இருக்குது. அப்போ அந்த மக்களுடைய உரிமைகளை பறிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, சமதள பகுதியில் இருக்கக்கூடிய மெய்த்தி மக்களை வந்து அவர்களுக்கு எதிராக தூண்டி விட்டு அதுக்குள்ளார பல்வேறு சதி செயல்களெல்லாம் செஞ்சு இன்றைக்கி அங்கே ஒரு ஆயுத மோதல்களும் வன்முறை காடும் ரத்த ஆறும் ஓடிட்டு இருக்குது. இது ஒரு பிரச்சனை, நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். இந்த போராட்டம் மணிப்பூரில் மட்டும் இல்லை, வடகிழக்கு மாகாணங்கள் பூரா இப்படி நீர் பூத்த நெருப்பாக எல்லா இடத்துலையும் நடந்துட்டு தான் இருக்குது. இங்கெல்லாம் என்ன இருக்குது சொன்னால், எங்களுக்கெல்லாம் கூடுதல் உரிமை வேணும் அப்படின்னு கேட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே சிறப்பு அதிகாரங்கள் இருக்குது. மணிப்பூரில் மட்டும் இல்லை, வடகிழக்கு மாகாணங்கள் முழுக்கவே அங்கே போய் யாருமே நிலங்கள் வாங்க முடியாது, இடங்கள் வாங்க முடியாது, அதில் தனிநபரும் வாங்க முடியாது, நிறுவனங்களும் வாங்க முடியாது, வேற யார் நினைச்சாலும் வாங்க முடியாதுங்கிற அளவுக்கு அவங்க வச்சுக்கக்கூடிய அந்த உரிமை இருக்குது இல்லையா? அந்த உரிமை இன்னும் போதுமானதாக இல்லை, இன்னும் கூடுதல் வேணும். ஒரு தன்னாட்சி பெற்ற பகுதியாக அதை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வரைக்கும் நாகா கவுன்சில் மாதிரி பல்வேறு கவுன்சில்கள் கூடி ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான சிறப்பு சட்டங்களை என்ன கொண்டு வர்றது அப்படிலாம் முன்வைப்புகளை வச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த முன்வைப்புகளுக்கெல்லாம் முகம் கொடுத்து தான் அங்கே தேர்தல் நடக்குது. ஆனால் தேர்தலுக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், அவங்க அந்த விஷயத்தெல்லாம் செய்ய முடியல. ஏன்? இந்திய அதிகார வர்க்கம் அந்த மாநிலங்கள் மேலே மேலும் மேலும் கெடுபிடியை தான் நிகழ்த்தக்கூடிய இடத்துல இருக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு மேலும் மேலும் அதிகாரத்தை வழங்கக்கூடிய இடத்துல இல்லை. என்ன அதனுடைய பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி இருக்கக்கூடிய உற்பத்தி பிரச்சனையை புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி வந்து எந்த இடத்துலையும் தொழிலை தொடங்குறது, மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கறது, அது மூலமாக ஒரு நல்வாழ்க்கை அமைக்கிறது அப்படிங்கிற பொருளாதார கொள்கையெல்லாம் போயிடுச்சு. இங்கே ஒரே கொள்கை இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கிறது. அந்த இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கு உட்கட்டுமானங்களை உருவாக்குறது. சொல்கிறாங்கல்ல, இவ்வளோ பெரிய ரோடு போட்டோம், இவ்வளோ பெரிய சாலை போட்டோம், இவ்வளோ பெரிய பாலங்கள் கட்டிட்டோம், துறைமுகத்தை விரிவுபடுத்துகிறோம், விமான நிலையங்களை நவீனப்படுத்துகிறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. இது எல்லாமே இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கும் கொண்டு போகிறதுக்கு தான். இந்த வேலையை தான் வடகிழக்கு மாகாணங்களில் செய்கிறதுக்கு இருக்கிறாங்க. அப்போது அந்த இதை வந்து மீற முடியாத அங்கே இருக்கக்கூடிய மாநில அரசுகள் என்ன பண்ணுதுன்னா, அந்த மக்களுக்கு சொன்ன விஷயத்தை செஞ்சு கொடுக்க முடியாத நிலையிலையும், மாறாக மத்திய அரசினுடைய நிர்பந்தத்தின் பேரால் அந்த மக்களுடைய உரிமைகளை பாதிக்கிற வகையிலே நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கடுமையாக போராடுறாங்க. கடுமையானா எந்த அளவுக்கு நினைக்கிறீங்க? சட்டசபையை தாக்குவது, முதலமைச்சர் வீடை போய் தாக்குறது, உயர் அதிகாரிகளை, அதாவது வந்து செயலர்கள் இருக்கிறாங்களா, தலைமைச் செயலர்கள் மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க குடியிருப்புகளை தாக்குறது, அவங்கள வந்து அந்த மாநிலத்திலிருந்து தலைமறைவாக ஓட விடுறது. நம்ம பார்த்தோம் இல்லையா, இலங்கையிலையும் வங்கதேசத்திலையும் பல்வேறு நாடுகள்லையும் அதிபர்கள் மக்கள் புரட்சிக்கு முகம் கொடுக்க முடியாமல் பயந்து ஓடுற மாதிரி அங்கே ஓடுற சூழல் அடிக்கடி நடக்கும். இப்படி என்ன ஆகும்னு சொன்னால் அங்கே ஆட்சி கலைஞ்சிட்டே இருக்கும். அப்போ அந்த மக்கள் தங்களுக்கு விரோதமான அரசுகள் அமையும் போது அதை ஆட்சியில் நீடிக்க விடுறதில்ல, ஆட்சியை கலைக்க வைப்பாங்க. திரும்ப அதை வந்து கூடுதலான வகையில் தங்களுக்கு சாதகமான வகையில் இருக்கக்கூடியவங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இந்த போக்கு இருக்கக்கூடிய இடத்துல இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வந்துச்சுன்னு வச்சுங்களேன். அப்படி வந்தால் அந்த வடகிழக்கு மாகாணங்களில் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அமைதியை கொண்டு வராது, கூடுதலான வன்முறைகளை தான் ஏற்படுத்தும். அந்த மக்கள் மீது அதிக தாக்கத்தை செலுத்தக்கூடிய சட்டங்களை கொண்டு வரும்போதும் அந்த அரசுகளுக்கு எதிராக அந்த மக்கள் போராடும் போதும் அங்கே ஆட்சி கலையும். ஆட்சி கலைஞ்சா என்ன பண்ணுவாங்க? இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமாக அடுத்தாப்புல மத்திய அரசுக்கான தேர்தல் நடக்கிற வரைக்கும் அங்கே தேர்தல் நடக்காமல் இருக்கும். தேர்தல் நடக்காமல் இருக்குங்கிறதுனால அங்கே ஒன்றுமே நடக்காதுன்னு அர்த்தமா இல்லை. அங்கே வந்து அதிகார வர்க்கத்தினுடைய பிடி இருக்கும், இராணுவங்கள் குவிக்கப்படும், சிறப்பு அதிரடிப்படைகள் குவிக்கப்படும், அந்த வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்காக அந்த மக்கள் மத்தியில் மோதல்கள் உருவாக்கப்படும். அது மூலமாக வன்முறைகளை தூண்டிவிட்டு நாட்டில் அமைதியை ஏற்படுத்துகிறவங்கிற பேரில் அங்கே இருக்கக்கூடிய வளங்கள் கொள்ளையடிக்கப்படும். இதுதான் அந்த ஆபத்து. இந்த பிரச்சனையை பற்றி இவங்களுக்கு எதுவுமே புரியல. இந்த எதிர்கட்சிகள் சுத்த வேஸ்ட்டு. ஒரு நாட்டில் என்ன பொருளாதார கொள்கை நடக்குது, அந்த பொருளாதார கொள்கையால் மக்கள் என்ன பாதிக்கப்படுறாங்க, இந்த பொருளாதார கொள்கையை நிறைவேற்றுவதன் மூலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியானது என்ன சாதகமான விஷயத்தை சாதிச்சுக்குது, அப்படி தான் பார்க்கணும். இவங்க எல்லாத்தையுமே எப்படி சுருக்கிறாங்கன்னு சொன்னால் எல்லாம் இந்துத்துவம். இவங்க வந்து எதை பண்ணாலும் இந்துத்துவத்துக்காக பண்ணுறாங்க. இந்துத்துவம் லாபம் அடையலைன்னு சொல்ல, இந்துத்துவம் யாருக்கு சேவை செஞ்சு லாபம் அடையுது அப்படின்னு தெரியணும் முதல்ல. இவங்களுக்கு இந்துத்துவம்னாலே என்னன்னு தெரியாது. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இந்துத்துவத்தை வெறும் மத பிரச்சனையாக பார்க்கறது தான் இவங்களுடைய சிக்கலே இருக்குது. உண்மையிலே இன்னைக்கு வந்து பல்வேறு ஆய்வுகள் வருது. அந்த ஆய்வுகளில் வந்து இங்கே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கங்கள் பற்றியான சிறப்பான விஷயங்கள்லாம் வெளியில் வருது. அதில் நீங்கள் இந்துத்துவத்தை பற்றி புரியணும்னு சொன்னால் பிராமணர்களை பற்றி புரிஞ்சுக்கணும். பிராமணர்களை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பிராமணர்கள் மதத்தை முதன்மையாக வைத்து இங்கே வந்து வேலை செஞ்சாங்களா, பிரச்சாரத்தை செய்தார்களா, அல்லது அதிகாரத்தை முதன்மையாக வைத்து மத கட்டுமானங்களை உருவாக்குனாங்களா? இதுதான் மிக முக்கியமான கேள்வி. அதுக்கு சிறந்த நூலாக ஒரு நூல் வெளியே வந்திருக்குதுன்னு சொன்னால், How the Brahmins Won from Alexander to Guptas அப்படிங்கிற ஒரு புத்தகம். இதனுடைய எடிட்டரா யார் இருக்கிறாங்கன்னா ஜோஹன்னஸ் பிராங்கோஸ்ட். இந்த புத்தகம் வந்து ரொம்ப முக்கியமான புத்தகம். இது இங்கே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு அது வந்து நமக்கு வந்து வெளிச்சத்தை பாய்ச்சுது. இதெல்லாம் போட்டு இங்கே இந்த புத்தகத்தை இல்லை, முக்கியமான விவரங்கள் சொல்லக்கூடிய எந்த புத்தகத்தையும் படிக்கிறது இல்லை, பொருளாதாரத்தை பற்றிய கண்ணோட்டம் இல்லை, பொருளாதாரத்தின் மூலமாக ஆட்சியாளர்கள் என்ன லாபம் அடைகிறாங்கிறத பற்றி கவலை இல்லாமல் ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற பிரச்சனையை வந்து இவங்க எங்கெல்லாம் சுருக்குறாங்கன்னு சொன்னால், மணிப்பூர் பிரச்சனையை திசை திருப்புறதுக்காக இதை கொண்டு வர்றாங்க, அதானி பிரச்சனையை திசை திருப்புறதுக்காக கொண்டு வர்றாங்க, மோடி அரசனுடைய தோல்வியை மறைக்கிறதுக்காக கொண்டு வர்றாங்க. என்ன மட்டமான நியாயம் இதெல்லாம்? ஒரு அளவு வேணாம். எதை பற்றியுமே விவரம் இல்லாமல் மக்களை தப்பாக திசை திருப்பிட்டு இது சர்வாதிகாரத்துக்கு வழிவகுக்கும், ஒரே தேர்தலுங்கிறது ஒரே கட்சி ஒரே ஆட்சிங்கிறத கொண்டு வந்துடும் இப்படிங்கிறதெல்லாம் வந்து சரியான வகையில் மக்களை ஏதாவது அறிவுபூர்வமாக சிந்திக்க தோண்டுமா? சர்வாதிகாரத்தை தான் கொண்டு வருது. என்ன வகையான சர்வாதிகாரத்தை கொண்டு வருது? அது இந்துத்துவ சர்வாதிகாரத்தை கொண்டு வருது. கார்பரேட்டுகளோட சேர்ந்த வகையில் ஒரு இந்துத்துவ சர்வாதிகாரத்தை கொண்டு வருது. முதன்மை நலன் கார்பரேட் கொள்ளையோட இணைஞ்சிருக்குதுங்கிறத வந்து இவங்க வந்து பார்க்க மறுக்கிறாங்க. இந்த வகையில் இதை வந்து ரொம்ப மோசமாக வந்து கையாளுறாங்க. இதனால் வந்து இந்த மக்களை காப்பாற்ற முடியும்லாம் தெரியல. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற மாதிரி தான் ஒரே நாடு ஒரே சட்டம்ங்கிறதையும் இவங்க வந்து சொதப்புனாங்க. அதை என்ன பண்ணாங்க, அந்த ஒரே நாடு ஒரே சட்டங்கிறதும் எதுக்காக வந்துச்சுன்னு சொன்னால், அந்த காஷ்மீர் வடகிழக்கு மாகாணங்களுடைய சிறப்பு உரிமைகளை நசுக்கிறதுக்காக தான், பறிக்கிறதுக்காக தான் வந்துச்சு. அது மூலமாக அங்கே கார்பரேட் கொள்ளையை ஏற்படுத்துறதுக்கு தான் வந்துச்சு அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து பேசிட்டு வரோம். இதையும் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அது ஒரு பொது சிவில் சட்டம் மாதிரி, அது வந்து இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்புரிமைகளை வந்து பறிக்கிறது, கிறிஸ்தவருடைய சிறுபான்மையினருடைய உரிமைகளை பறிக்கிறதுங்கிற வகையில் ரொம்ப மலிவுபடுத்தினாங்க. எந்த மக்கள் யாரை எப்படி அணி சேர்க்கிறதுன்னு ஒன்றும் தெரியாமல் முழிச்சதில் இன்னைக்கு காஷ்மீர் வந்து பறி போயாச்சு. அடுத்தாப்புல வடகிழக்கு மாகாணங்கள் போயிடுச்சு. இதே மாதிரி தான் வந்து இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை ஏற்படுத்தப்பட்ட போதும் பண்ணாங்க. பண மதிப்பு இழப்பு நடவடிக்கைங்கிறதுக்கு வந்து தொடர்ச்சியாக இங்கே வந்து ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அதை G20 நாடுகளில் வந்து வலியுறுத்திட்டே இருந்துக்கிறாங்க. 2010 வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. எதுக்குன்னு சொன்னால் அதன் மூலமாக வந்து மக்களை வந்து பணமில்லா பரிவர்த்தனைங்கிற வகையில் ஆன்லைன் மூலமாக வந்து பொருட்களை வாங்குறதுக்கு ஊக்குவிக்கணுன்ட்டும், அதன் மூலமாக இந்திய சில்லறை வணிகத்தை வந்து பெரிய கார்பரேட்டுகளுக்கு, அதுக்காக வந்து வால்மார்ட் மாதிரியான கார்பரேட்டுகளுக்கெல்லாம் கொடுக்கணுங்கிறதும் ஏற்கனவே வந்து அவங்க 10 வருஷத்துக்கு மேலே G20 நாடுகளில் பேசிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து காங்கிரஸ் இருக்கும்போது நடைமுறைப்படுத்தலை, மோடி வந்த உடனே நடைமுறைப்படுத்துகிறாப்புல. அதுக்கு ஏற்ற வகையில் மக்கள்லாம் வந்து வங்கி பரிவர்த்தனைக்கு மாறுறதுக்காக எல்லாருக்கும் வங்கி கணக்குங்கிற வகையில் ஜன்தன் யோஜனான்னு ஒரு திட்டத்தை வைக்கிறாப்புல. எதனுடைய வரலாற்று தொடர்ச்சி இல்லாமல் அவர் ஒரு நாள் ராத்திரி 500 1000 செல்லாதுன்னு சொன்ன உடனே மோடி முட்டாள்தனமாக முடிவெடுக்கிறாப்புல, யாரையும் கலந்தோலசிக்காம முடிவெடுக்கிறாப்புல, RBIக்கு கூட அது தெரியாது அப்படிங்கிற வகையில் அவர் பொய் சொல்றதை விட மேலே இவங்க பொய் சொன்னாங்க. உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்தபோது RBI வந்து சொல்லிச்சு, இல்லைங்க ரொம்ப நாளாக எங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னாப்புல. இந்த அரசினுடைய பொருளாதார கொள்கை, இந்த அரசினுடைய பொருளாதார கொள்கையை தீர்மானிக்கிறதுக்கு இருக்கக்கூடிய G20 நாடுகளுடைய இது, இந்திய அதிகாரத்தை தீர்மானிக்கிறதுல இருக்கக்கூடிய சர்வதேச கூட்டமைப்புடைய பிரச்சனை, சார்க் நாடுகள் மாதிரியான பிரச்சனை, இதை பற்றியான எந்த கவலையுமே இல்லாமல் இவங்க வந்து இங்கே உட்காந்துட்டு எல்லாத்தையும் இந்துத்துவம் இந்துத்துவம்னு அறகுறையாக பேசிகிட்டு இருக்கக்கூடியதான் பிரச்சனை. நமக்கு என்ன பெரிய ஆபத்து இருக்குதுன்னா, ஒரு வழக்கை எதிர்கொள்றதுன்னு சொன்னால் உங்களுக்கு சரியான சாட்சிகள் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, தவறான தகவல்களை கொண்டு கொடுத்து அந்த வழக்கை வந்து திசை திருப்பிடக்கூடாது. இதை வந்து இந்த கட்சிகள் வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை நமக்கு எதிர்கொள்றதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அது என்னன்னு சொன்னால் எதிர்கட்சிகளை உலுக்கிறது. ஒவ்வொரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் தங்களுடைய கட்சியை வந்து பலம் வாய்ந்ததாக, அரசியல் அறிவு வாய்ந்ததாக, அதனுடைய தலைமைகளை வந்து பிடிச்சு ஆட்டுறது என்கிற இடத்துக்கு போனாதான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். இதை எல்லாரும் கவனத்தில் எடுத்துக்கணும். குறிப்பாக கம்யூனிசத்தின் மீது அக்கறை இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் கவனத்தில் எடுத்துக்கணும். நன்றி, வணக்கம்.